வணக்கம், நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். பொதுவாக ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது, சுய புத்தி நடக்குது, எந்த திசையாக இருந்தாலும் அதில் சனி புத்தி சனி அந்தரம் அப்படின்னு வரும்பொழுது நாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். பொதுவாக ஒருத்தருக்கு வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் தடையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு கேது தான் காரணம். அதே நேரம் ஒரு விஷயம் ரொம்ப இழு இழுன்னு இழுக்குது, ரொம்ப ஸ்லோவாக நடக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா தொழிலில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தொழிலில் ஒரு பிரச்சனை, ஜீவனத்துக்கு கஷ்டமாக இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்கோம், நல்லா வேலை பார்க்குறார், ஒரு நல்ல இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார், அது உள்ளூராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த வயதாக இருந்தாலும் தொழிலில் ரொம்ப வருஷம் இருக்கிறார், திடீர்னு அவருக்கு தொழிலில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது சனி ராகு. அதே போல் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும், வருமானத்தை கூட்டணும் அப்படிங்கிற பணத்தின் மீது உள்ள ஒரு ஆசையை கொடுப்பவர் யாருன்னா ராகு. அதே போல் பூமி நிலம் சம்பந்தமான ஒரு விஷயம் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறவர் செவ்வாய் பகவான். அதே நேரம் ஒரு கிரகத்தினுடைய ஆட்சி திசை நடந்து அது செவ்வாயை பார்த்தால், நாலாவது வீடை பார்த்தால், சுக்கிரனை ஒரு கிரகம் பார்த்தால் என்னாகும்? வீடுகளில் பூமி நிலங்களில் வீடு கட்டுவதில்லை, ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது. இப்படி எல்லாமே நவக்கிரகங்கள் மூலமாகத்தான் நமக்கு வாழ்க்கை அமையுது. இதை நாம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதரும் அவங்க ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள்னால் என்ன? சனினா உத்தியோகக்காரகன், ஜீவனக்காரகன். நான் இப்போ சனியை தான் பார்க்க போகிறேன். அப்போ சனி பகவான் பொறுத்தளவில் எங்கே இருக்கிறாரோ, ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 12 கட்டங்களில் எங்கே இருந்தாலும் அவர் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். சனி இருந்த இடத்திற்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வை 3, 7, 10ஆம் பார்வை. மூன்றாம் பார்வையில் ஒரு தடையை ஏற்படுத்துவார். கம்யூனிகேஷன் தடை. மூன்றாம் இடம் சுய முயற்சி ஸ்தானம். சனி எந்த வீட்டில் இருந்தாலும் மூன்றாம் பார்வை, அதில் ஒரு தடையை ஏற்படுத்துவார், அதில் ஒரு பிரச்சனையை கொடுப்பார், அதில் ஒரு பாவத்தை ஏங்க விடாமல் தடுப்பார். இப்படி ஏழாம் பார்வை என்பது கம்யூனிகேஷன். சமூக தொடர்புலையும் நமக்கு எந்த நன்மையும் நடக்காது. 10ஆம் பார்வை என்பது கர்மா, புதிய கர்மாவை ஏற்படுத்துவார், இல்லைன்னா பழைய கர்மாவை தோண்டி எடுப்பார்.
இப்படி சனி பகவான் பொறுத்தளவில் நமக்கு தொழிலுக்கு அதிபதி. இப்போ ரெகுலராக போய்கிட்டு இருக்கவருக்கு போயிட்டு ஒரு தொழிலில் பிரச்சனை வருது அப்படின்னா அங்கே நம்ம சனியை தான் பார்க்கணும். இப்போ என் நண்பர் ஒருவர் ஒரு இடத்துல வேலை பார்க்குறார். மாதம் 65,000 ரூபா சம்பளத்தில் ஒரு பெரிய ஃபுட் ஃபேக்ட்ரியில் உணவுப் பொருள் தயாரிக்கிற நிறுவனத்தில் வேலை பார்த்தார். அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தோம். ஐயா, எனக்கு நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறேன். ஒரு 6 மாதம் நான் அந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். மாதம் 65,000 ரூபா போட்டு எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் இது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஆரம்பிக்கலை. வந்ததெல்லாம் தட்டி தட்டி போகுது. இப்போ தான் லாஸ்ட் ஒர்க்கு. இந்த வேலையை நீ ஒழுங்காக செய்யலைன்னா இந்த வேலையை விட்டு நின்றுக்கணுன்ட்டாங்கன்னு. அவர் ஜாதகத்தை வாங்கி பார்த்தா அங்கே சனி திசை, சனி புத்தி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நான் அவர்கிட்ட உடனே சொன்னேன், இது மாதிரி இருந்துச்சுன்னா சனி 8ஆம் இடத்துல இருந்து திசையை ஆரம்பிக்கிறார், அதனால பிரச்சனை வரும்னு சொன்னேன். அதே மாதிரி யதார்த்தமாக யார்ட்டையாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட கிரகங்கள் தான் ஆட்சி செய்யுது. இன்னொரு நண்பர், அவரும் வந்து வேறு ஒரு இடத்துல ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கார். அந்த நிறுவனத்தில் 100 ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மேனேஜர் இருந்தார். அவர் சட்டுன்னு விலகி போயிட்டார். இப்போ கம்பெனி எம்டி கூப்பிட்டு சொல்கிறார், மேனேஜிங் டைரக்டர், மிஸ்டர் நீங்கள் இதையும் சேர்த்தா நீங்களும் பார்க்கணுங்கிறார். முதல்ல அவர் மறுத்தார். ரெண்டாவது வந்து எனக்கு இதை பற்றி தெரியாதுன்னார். நான் ட்ரெயின் பண்ணுறேன், உனக்கு சொல்லித்தரேன்னார். அவர் என்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வந்தார். பார்க்கும்படியாச்சு. அவர் இப்படி முதல்ல இந்த கருத்தை சொன்னார். நான் உடனே மைண்டில் ஏற்றிக்கிட்டு சனி தான் ஏதோ ஒர்க்லோடு அதிகப்படுத்துகிறாருன்னு நினச்சிட்டு ஜாதகத்தை போட்டு பார்த்தா சனி திசையில் சுய புத்தி நடக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகருக்கு பொறுத்தளவில் 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் தொடர்பு வந்தது. அப்போ உடனே சொன்னேன், அளவுக்கு அதிகமாக வேலை பளுவை நீங்கள் சுமக்க வேண்டியது வரும். இதனால் வரைக்கும் சுகமாக இருந்துட்டு போயிட்டீங்க, இப்போ ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், அதனால் 2 நிர்வாகத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டியது வரும். அதே நேரம் உங்களுக்கு பணமும் உயரும். உங்களுக்கு ஒரு புதிய தொழிலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அவர் கொடுக்க ரெடியாக இருக்கார். அதனால் இந்த வேலையை ஏற்றுக்குங்க, பின்வாங்கி போகாதீங்க அப்படின்னு சொன்னேன். இப்படியெல்லாம் இருக்குது. பொதுவாக சனி திசைன்னு வந்துட்டாலே குடும்ப உறவுகளை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா சனி நம்மளை பாதிப்பதில்லை. குடும்ப உறவுகளை விட்டு நாம் பிரிந்து விட்டால் பாதிப்பதில்லை. தனித்து இருந்தால் பாதிப்பதில்லை. உறவுகளோடு நாம் சண்டையிட வைப்போம். பொதுவாக சனி திசை சனி புத்தி இப்படி வரும் பொழுது கீழ்மட்ட தொழிலாளர்களோடு நாம் இணைந்து போகணும். அவங்கக்கிட்ட வாக்குவாதம் வச்சுக்கக்கூடாது. இல்லை என்றால் நமக்கு மேலே இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரிக்கும் நமக்கும் உறவுகளில் பிரச்சனை வரும். இது மாதிரி தான் சூழல் இருக்கும். நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். நாம் கரெக்டாக பண்ணாலும் கூட நமக்கு இடைஞ்சல் மாதிரி இருக்கும். ஏன்னா நம் மீது ஒளி அலைகள், இருள் அலைகள் நம் மீது பரவி இருக்குது. இருட்டு. சனி பகவான் ஒரு இருட்டு கிரகம், அது சாயா கிரகம், நிழல் கிரகம். அதனால் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம உடம்புல இருள் பரவி இருக்கும், வெளிச்சம் பரவாது. இப்போ சரியாக பாதையில், வெளிச்சம் இல்லாத பாதையில் நாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே லைட்டு போட்டு தான் போய் ஒரு ரூமில் ஒரு பொருளை எடுக்க வேண்டியிருக்கு. பல வருஷமாக அந்த ரூமுக்குள்ளே போய் வர்றோம், வச்ச பொருள் அங்கே தான் இருக்கும். கண்ணை மூடிக்கிட்டு போய் எடுக்கலாம்னா எடுக்க முடியாது. அப்போ வெளிச்சம் நமக்கு வாழ்க்கையில் தேவை. அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையில் சனி திசை 19 வருடம், சனி புத்தியோ எந்த திசையிலையோ இருள் சூழ்ந்துடும். நம் மீது உள்ள வெளிச்சம் மறைஞ்சு போகும். நாம் மற்றவர்களை பார்க்கலாம், ஆனால் மற்றவர்கள் நம்மை பார்க்க முடியாத அளவிற்கு அந்த சாயா கிரகங்களுடைய சக்தி மறைச்சிடும். இந்த மாதிரி நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கை முறைகளிலே சிலவற்றை நம்ம பின்பற்றணும். அதனால் என்ன சொல்கிறோம்னா, எங்கே ஒளி இருக்கோ அந்த ஒளி உள்ள இடத்தை நோக்கி நம்ம போகணும். ஒரு இடத்துல இப்போ உதாரணத்திற்கு நாம் ஒரு ட்ரெயின்லேயோ ஒரு பஸ்லேயோ ட்ராவல் பண்ணுறோம். பண்ணும்போது சாதாரண ரோட்டில் தான் போய்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு டனல், இப்போ ஒரு ட்ரெயின்லேயே போகிறோம்னு வச்சுக்கோங்க, டனல்னால் ஒரு குகை. அந்த குகைக்குள்ளே நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா சுற்றுப்புறங்கள்லாம் டக்குன்னு இருட்டு அடிச்சிடும். பஸ்ஸே இருட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ட்ரெயினில் போகும்போது அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ பாம்பே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய அந்த டனலுக்குள்ளேயே வண்டி போகும், மலையை குடஞ்சிக்கிட்டே போகும். அப்போ உள்ள இருட்டான பாதைக்குள் நாம் போகும் பொழுது நம்மை சுற்றிலும் உள்ள வெளிச்சம் குறைஞ்சு போகுது. அது மாதிரி நாம் வந்து இந்த சனி திசை சனி புத்தி இந்த காலத்தில் டனல் குளிர் இருக்கிறதாக இருக்கிறோம். அதனால் சுற்றுப்புற வெளிச்சம் நமக்கு கிடைக்காது, உதவி கிடைக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்க்கையில் நாம் நம்முடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும், உச்சிக்கு தலைக்கு எண்ணெய் வச்சிடணும். சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுந்துச்சு குளிச்சுட்டு நாம் என்ன பண்ணணும்னா, குளிக்கும் போதே ஒரு பரிகாரம் இருக்குது. குளிக்கும் போதே நாம் என்ன பண்ணணும்னா, கால் கையை நல்லா அழகாக தேய்ச்சி குளிக்கணும். அதுக்கு நல்லா சோப்பு போட்டு அழுக்கு தீர நல்லா கால் கையை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். பாதத்துக்கு மூட்டுக்கெல்லாம் எண்ணெயை தடவிடணும். நல்ல எண்ணெய், அது வந்து அதோடைய ஆற்றல் உண்டு. ஸோ நம்ம உடம்புல வந்து உச்சியில் எண்ணெய் வைக்கும்போது மகாலட்சுமி வர்றதா ஐதீகம். சனி திசையில் ரொம்ப டென்ஷன் ஆகும். அதனால் குளிர்ச்சி நமக்கு வேணும். அதனால் ஜாதகருடைய இயல்பான உடல்நிலையில் மாற்றம் வரும். கால்கள் சோர்வடையும், நமக்கு எலும்புகள்லாம் பெயின் வரும். ஸோ கொஞ்ச தூரம் நம்ம ட்ராவல் பண்ணாலே நமக்கு ரொம்ப டயர்டாகிடுவோம், எரிச்சல் வரும், மனசு விரக்தி அடையும். அதுபோல் என்னாகும்னா சோர்வாக போகும், உடல் சோர்வு ஏற்படும், ரொம்ப டயர்டாகும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் நாம் நம்மை சுற்றியுள்ள வீடுகள்லேயும் வெண்கடுகு வாங்கி கொஞ்சம் மருதாணி விதையெல்லாம் வாங்கிட்டு சில சுற்றி போட்டு புகையை சாம்பிராணி மாதிரி போடும்போது ப்ரீத்திங் ஃப்ரீயாக இருக்கும். அதிகாலையில் எழுந்துச்சி வெளியே வந்துடணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதிரி வேலைகளில் நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான கிடைக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு போய் கோயிலில் தீபம் ஏற்றணும், விளக்கு வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி விளக்கு வழிபாடு பண்ணும்போது தீபம் அதிகமாக ஏற்றணும். சனி திசையோ சனி புத்தியோ இருக்கிற காலத்தில் நாம் நிறைய கோயில்களுக்கு போகணும். அங்கே போய் தீபம் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால் தீபம் ஜோதி பரபிரம்மன்னு சொல்கிறார். விளக்கு தான் கடவுளுக்கு வந்து உணவு. ஸோ விளக்கிட்டாருக்கு மெய் நிறைய தருகிறார். அதனால் சனி திசையில் வரும்பொழுது நாம் காலபைரவரை வணங்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், அதுபோல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யணும். அந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது இல்லாத ஏழை பாழைகளுக்கு துணிமணி கொடுக்கணும், உணவு கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களை எல்லாம் நம்ம பெறலாம்.